முடியும். சரி, ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு உங்களுக்கு சொல்லணும். எல்லாரும் ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, நான் ஆல்ரெடி போன பேட்ச்ல அந்த பழைய அன்பர்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். நீங்க புது பேட்சா இருக்கிறங்காட்டி உங்கள்கிட்ட மறுபடியும் நான் அதை பதிவு பண்றேன். அதாவது நம்முடைய இறை சாதனை மார்க்கம் இதற்காக எந்த இடத்துல நடத்துறீங்கன்னு நிறைய பேர் கேட்டே இருப்பாங்க. எங்கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி, ஐயா நீங்க எங்கெங்க ஐயா நடத்துறீங்க, உங்களை வந்து பார்க்கணும், பயிற்சி எடுக்கணும், நேரடியா பயிற்சி எடுக்கணும். இது வரைக்கும் இறை சாதனை மார்க்கத்திற்கு நேரடி பயிற்சி மையம்னு எதுவுமே நம்ம உருவாக்கல, சரிதானுங்களா? இப்ப அதை உருவாக்குவதற்கான காலம் கனிந்து வந்திருக்கிறது. வருகின்ற மார்ச் இருபத்தி எட்டுக்குள்ள நம்ம வந்து இறை சாதனை மார்க்கத்திற்கு ஒரு நேரடி பயிற்சி மையம் வந்து ஒண்ணு வந்து ஏற்படுத்த போறோம். அதற்கான செயல்பாடுகள் எல்லாம் தீவிரமா இப்ப நடந்துட்டு இருக்கு இறை குரு ஆசினால. ஆஹ் அதுக்கு இப்ப என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு பெரிய ஷெட் ஒன்று பிளான் பண்ணியிருக்கிறோம், சரிதானுங்களா? ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பெரிய ஷெட்டு, அதுலேயே பயிற்சி ஹால், பெண்களுக்கான தங்குமறை, டார்மிட்டரி தான், சரியா? தனித்தனி ரூம் எல்லாம் இப்ப பண்ணல ஃபர்ஸ்ட். அது கூட கேன்டீன், பாத்ரூம் வசதி, ஆசிரியர் தங்குறதுக்கு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு இடம் பிளான் பண்ணி அதுக்கான ப்ராசஸ் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது லட்ச ரூபா எஸ்டிமேட்ல வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம், சரிதானுங்களா? ஆஹ் ஏன்னா நம்ம வந்து நேரடியான பயிற்சி மையம் இருந்தாதான் நீங்க குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நேரடியான பயிற்சி உங்களுக்கு கொடுக்குறப்ப இன்னும் அற்புதமான ஒரு சேஞ்சஸ் வந்து உங்களுக்குள்ள வரும். அது கூடிய விரைவில் வந்து நம்ம இன்னொரு இரண்டு மாதத்துல அது கொண்டு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். நிறைய அன்பர்களுடைய ஏக்கம் அது நிறைவேற போகுது நிச்சயமா. உங்ககிட்ட நான் ரெண்டு விஷயம் கேட்டுக்கிறேன். முதல் விஷயம், அந்த இறை சாதனை மார்க்கத்தினுடைய பயிற்சி மையம் மிக சிறப்பாக உருவாகணும். அதுல உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் வந்து பயன் பெறணும். இந்த பயிற்சி மையம் போல உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகள்லையும் எல்லா ஊர்கள்லையும் பயிற்சி மையம் வரணும். அதன் மூலமாக உலக மக்கள் அனைவரும் அமைதியா இருக்கணும் அப்படிங்கிறது அதனோட கான்செப்ட். அப்ப இந்த முதல் பயிற்சி மையம் மிக சிறப்பாக நடக்கணும். அதுக்கு உங்க எல்லாருடைய வாழ்த்தும் ரொம்ப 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 அவசியம். அதனால இன்றிலிருந்து இன்னைக்கு தேதி ஐந்து, சரியாங்களா? இந்த மாசம் ஒரு இருபத்தி நாலு நாள், அந்த அடுத்த மாசம் ஒரு இருபத்தி எட்டு நாள், சரியாருங்களா? அப்ப இந்த ஒரு ஐம்பத்தி இரண்டு நாட்கள்ல உங்களோட மெயினான ஒரு வாழ்த்து இறை சாதனை மார்க்கத்தினுடைய யோகா பயிற்சி மையம் சிறப்பாக உருவாகணும் அப்படிங்கிறதுல நீங்க நல்லா வாழ்த்திட்டே வாங்க. எல்லாருடைய வாழ்த்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இதற்கு கொஞ்சம் பொருள் உதவி தேவை இருக்கு, சரியாங்களா? ஊர் கூடி தேர் இழுக்கிறது தான்.
எங்கூட நெருங்கிய நண்பர்கள் ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு அறுபது லட்சம் தானே செலவாகுது, நம்ம முக்கியமானவங்க ஒரு பத்து இருபது பேரை பார்த்து அந்த அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க. அது ஒரு விதத்துல நல்ல விஷயம்தான். ஆனா என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஒவ்வொரு நபருடைய பங்கும் அதுல இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாட். சரிதானுங்களா? ஒவ்வொருத்தரோட பங்கும் நிச்சயமா அதுல இருக்கணும். அதுல நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்கிறது முக்கியமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் ஒரு லட்ச ரூபாய் கூட கொடுக்கலாம், ஆனா மனம் நிறைவா இருக்கா, அவர் உண்மையாலுமே சர்வீஸ்க்காக தான் கொடுக்குறாரான்னு எனக்கு தெரியாது. சரியாங்களா? ஒருத்தர் ஒரு ரூபாய் கொடுக்கலாம், சரியாங்களா? அதுல பணத்தினுடைய மதிப்புல எனக்கு தெரியல அந்த வேல்யூ. சரியாங்களா? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எல்லாருடைய பங்கு இருக்கணும். ஒரு செங்கலாவது நம்மளோட செங்கல் இருக்கணும்னு நான் அடிக்கடி யோசிக்கிறது உண்டு. எங்க ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் ஒரு ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ என்னால முடிஞ்சது நான் கொடுக்குறேன், அவ்வளவுதான். சரியாங்களா? அந்த விதத்துல உங்க எல்லாருடைய பங்களிப்பும் அதுல இருக்கணும். மிக குறிப்பாக அப்படி இருந்ததுன்னா தான் இது உங்களுடையது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுக்காக தான், வேற ஒன்றும் இதுல ஒன்றும் இல்லை. சரி, இது சமுதாயத்துடையது, உங்களுடையது, நானும் இதுல பங்கெடுத்திருக்கிறேன், எனக்கு இதுல பொறுப்பு இருக்கு, சரிதானுங்களா? அப்படிங்கிற ஒரு உணர்வு வரணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால இதற்கான பேங்க் டீட்டெயில்ஸு எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல வந்து எல்லாத்துக்குமே தெளிவா போட்டிருக்கிறோம். நீங்க விருப்பம் இருக்கிறவங்க உங்களால முடிந்த, மறுபடியும் நான் சொல்றேன், தொகை வந்து சிறுசோ பெருசோ கிடையாது, சரிங்களா? உங்களால என்ன முடியுமோ ஒரு சிறு தொகை கூட நீங்க பண்ணுங்க. அது முடியலைனாலும் பரவாயில்ல, நல்லா வாழ்த்துங்க. சரி, முடியலன்னு எதுவுமே யோசிக்க வேண்டாம். உங்களுடைய வாழ்த்து வந்து கோடி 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 மடங்குக்கு சமம். நீங்க வாழ்த்திட்டு வந்தாலே அது பொருளாதாரத்துக்கு என்ன தேவையோ, யார் மூலியமா தேவையோ அது இயற்கை வந்து கொடுத்துரும். அதனால உங்களுடைய பங்களிப்பை முடிந்த அளவுக்கு நீங்க செய்யுங்க, சிரமப்படாம செய்யுங்க. இதை பற்றி உங்களுக்கு தெரிந்த நல்ல உள்ளங்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் சொல்லி இந்த வாய்ப்பை நீங்க வந்து பயன்படுத்திக்க சொல்லுங்க. சரிதானுங்களா? நிச்சயமா இந்த மையம் வந்து மிக சிறப்பாக உருவாகணும். மிக்க நன்றி, அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.